அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை, மார்ச் 20, 2009, காலை 10 மணி.
இந்த குறுஞ்செய்திகள் முக்கியத்துவமற்றவை அல்ல. ஏற்கனவே எத்தனை செய்திகள் குறிப்பெடுக்கப்பட்டிருந்த போதிலும், இவையும் அவற்றுடன் சேர்க்கப்பட வேண்டியது அவசியம். நாங்கள் கூறும் விஷயங்கள் அனைத்தையும் காலம் உறுதிப்படுத்தும். இவ்வளவு பெரும் எண்ணிக்கையில் அவை புத்தகமாக வெளியிடப்படும் என நீ கற்பனையாவது செய்திருப்பாயா? நாங்கள் மீண்டும் கூறுகிறோம், குறிப்பாக இங்கு, அனைத்துமே தங்களுக்கேயுரிய உயர்ந்த காரணங்களை கொண்டிருக்கவில்லையா? என் மகளே, தொடர்ந்து போராடு. மற்றும் தொடர்ந்து எங்களுக்கு சேவை புரிவாயாக. ஆசிகள் உரித்தாகுக. பாபுஜி.